அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக தீபாவளி அப்படின்னா எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்தோடு கொண்டாடுவாங்க. பெரும்பாலும் அவங்கவுங்க தீபாவளி டயத்தில் வந்துட்டு இராணுவ வீரர்கள் வந்துட்டு லீவ் எடுத்தால் கிடைச்சால், கிடைக்கிறது ரொம்ப குதிரை கொம்பு, கிடைச்சால் அப்போ அவங்க குடும்பத்தோட கண்டிப்பாக கொண்டாடுவாங்க எல்லாருமே. ஆனால் அப்போ நாங்கள் ஃபீல் பண்ணுவோம், என்னடா நம்ம எல்லையில் இங்கே இருக்கோமே, தீபாவளி கொண்டாடுறோமே அப்படின்னு. அந்த ஃபீலிங் எங்களுக்கு வரக்கூடாது, அந்த வருத்தம் இவங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு ஒரே ஒரு காரணத்துக்காண்டி நம்ம பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் எல்லையில் வந்து தீபாவளி கொண்டாடுவார். என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அவரோட குடும்பம் இராணுவ வீரர்கள் தான் சொல்லுவார் எப்பயுமே. எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கா, அது எங்கள் இராணுவ வீரர்கள் தான் எங்கள் குடும்பம், அவங்க கூட தான் நான் தீபாவளி கொண்டாட ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு எல்லையில் வந்து கொண்டாடுவார். அதனால் நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவோம். அந்த குடும்பத்தை பிரிஞ்ச ஃபீலிங் எங்களுக்கு இருக்காது. நம்ம குடும்பத்தோடு கொண்டாடுற மாதிரி ஒரு சந்தோஷத்தை கொடுப்பாரு. எல்லா வீரர்களையும் கொண்டாட முடியாது, அவர் எல்லையில் கொண்டாடுவார் போய். அதை பார்த்துட்டு நாங்கள் சந்தோஷப்படுவோம். ஏய், மோடி ஐயாவே நம்ம இராணுவ வீரர்களோட தான் தீபாவளி கொண்டாடுறாரு, அப்போ மோடியோட குடும்பம் நம்ம இராணுவ வீரர்கள் இருக்கோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். அது இதுவரை நான் வேலை செஞ்சதுலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அவர் எப்பயுமே கூட எங்கள் குடும்பம் நீங்கள் தான் சொல்லுவார். அதுக்காண்டி அவருக்கு மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக தீபாவளி அப்படின்னா எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்தோடு கொண்டாடுவாங்க. பெரும்பாலும் அவங்கவுங்க தீபாவளி டயத்தில் வந்துட்டு இராணுவ வீரர்கள் வந்துட்டு லீவ் எடுத்தால் கிடைச்சால், கிடைக்கிறது ரொம்ப குதிரை கொம்பு, கிடைச்சால் அப்போ அவங்க குடும்பத்தோட கண்டிப்பாக கொண்டாடுவாங்க எல்லாருமே. ஆனால் அப்போ நாங்கள் ஃபீல் பண்ணுவோம், என்னடா நம்ம எல்லையில் இங்கே இருக்கோமே, தீபாவளி கொண்டாடுறோமே அப்படின்னு. அந்த ஃபீலிங் எங்களுக்கு வரக்கூடாது, அந்த வருத்தம் இவங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு ஒரே ஒரு காரணத்துக்காண்டி நம்ம பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் எல்லையில் வந்து தீபாவளி கொண்டாடுவார். என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அவரோட குடும்பம் இராணுவ வீரர்கள் தான் சொல்லுவார் எப்பயுமே. எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கா, அது எங்கள் இராணுவ வீரர்கள் தான் எங்கள் குடும்பம், அவங்க கூட தான் நான் தீபாவளி கொண்டாட ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு எல்லையில் வந்து கொண்டாடுவார். அதனால் நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவோம். அந்த குடும்பத்தை பிரிஞ்ச ஃபீலிங் எங்களுக்கு இருக்காது. நம்ம குடும்பத்தோடு கொண்டாடுற மாதிரி ஒரு சந்தோஷத்தை கொடுப்பாரு. எல்லா வீரர்களையும் கொண்டாட முடியாது, அவர் எல்லையில் கொண்டாடுவார் போய். அதை பார்த்துட்டு நாங்கள் சந்தோஷப்படுவோம். ஏய், மோடி ஐயாவே நம்ம இராணுவ வீரர்களோட தான் தீபாவளி கொண்டாடுறாரு, அப்போ மோடியோட குடும்பம் நம்ம இராணுவ வீரர்கள் இருக்கோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். அது இதுவரை நான் வேலை செஞ்சதுலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அவர் எப்பயுமே கூட எங்கள் குடும்பம் நீங்கள் தான் சொல்லுவார். அதுக்காண்டி அவருக்கு மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.